லைஸ மின் அஹ்லிக, லைஸ மின் அஹ்லிக, லைஸ இல்லை, மின் அஹ்லிக உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவராக அவர் இல்லை, உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவராக அவர் இல்லை. வநாதா நூஹன், நூஹ் நபி அழைத்தார்கள், ரப்பஹு தங்களுடைய இறைவனை அழைத்தார்கள். நூஹ் நபி தங்களுடைய இறைவனை அழைத்தார்கள். ஃபகால எனவே சொன்னார்கள், இன்ன இப்னி நிச்சயமாக என்னுடைய மகன், மின் அஹ்லி என் குடும்பத்தை சார்ந்தவன், நிச்சயமாக என்னுடைய மகன் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவன். வ இன்ன வஅதகல் ஹக்கோ நிச்சயமாக உன்னுடைய வாக்குறுதி என்பது உண்மையானது, உன்னுடைய வாக்குறுதி என்பது உண்மையானது. என்ன வாக்குறுதி? உங்க குடும்பத்தார்களை நான் காப்பாற்றுவேன், பாதுகாப்பேன், அந்த வாக்குறுதி. நிச்சயமாக உன்னுடைய வாக்குறுதி என்பது உண்மையானது. வ அன்த மேலும் நீ, அஹ்கமுல் ஹாக்கிமீன் தீர்ப்பு சொல்பவர்களேயே மிகச்சரியாக தீர்ப்பு சொல்பவன். ஹக்கம ஹுக்கும், தீர்ப்பளிப்பவனிலேயே மிகவும் தீர்ப்பளிக்கக்கூடியவன் நீ. இஸ்மு தஃலீல், தீர்ப்பளிக்கக்கூடியவர்களில் மிகவும் தீர்ப்பளிக்கக்கூடியவன். வலாக்கின் அல்லாஹ என்றால் நிச்சயமாக அல்லாஹ், லா யன்துரு என்ன அர்த்தம்? பார்க்க மாட்டான். இலல் அன்சாபி வம்சாவளியின் பக்கம் பார்க்க மாட்டான். இப்போ நபியினுடைய புள்ள, அங்க நசபுலாம் என்ன ஆகுது? நசபுனா என்னது? உங்க நசபு என்ன சொல்லுவோம்ல, ரசூல்லாவுடைய நசபு, நாங்கள் அபூபக்கருடைய நசபு, இப்படி சொல்லுவாங்களே. நசப் என்றால் வம்சாவளி. அதனுடைய நசப் என்ற வார்த்தையினுடைய பன்மை அன்சாப். அல்லாஹ் தாலா எதன் பக்கம் பார்க்க மாட்டான்? வம்சாவளியின் பக்கம்லாம் பார்க்க மாட்டான். அப்ப எதை பார்ப்பான்? பல் மாறாக எந்தொரு பார்ப்பான், இலல் அமாலி அமல்களின் பக்கமே பார்ப்பான். நீ யாருன்றது மேட்ரு கிடையாது, நீ யாரோட வம்சன்றது மேட்ரு கிடையாது, நீ என்ன அமல் செய்யற. நீ ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தை சார்ந்தவனா கூட இருக்கலாம், ஆனா என்ன பார்ப்பாங்க? அல்லாஹ் வம்சாவளியே பார்க்க மாட்டான். என்ன போல அப்ப வலாக்கின் அல்லாஹ் என்றால் நிச்சயமா அல்லாஹு தாலா லா யந்துரு இலல் அன்சாப், வம்சாவளியின் பக்கம் அல்லாஹு தாலா பார்க்க மாட்டான். பல் மாறாக எந்தொரு இல்லாமால் அமல்களின் பக்கமே அல்லாஹ் பார்ப்பான். வல்லாஹு அல்லாஹ்வாகிறவன் லா யக்பலு கபல கபில யக்பலு லா யக்பலு ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? ஏற்றுக்கொள்ள மாட்டான். எதை ஏற்றுக்கொள்ள மாட்டான்? அஷ்ஷஃபாஅத பரிந்துரையை, ரெக்கமெண்டேஷனை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? ரசூல்லா நமக்காக ஷஃபாத் செய்வாங்க. பொதுவாக ஷஃபாத் என்றால் என்ன அர்த்தம்? பரிந்துரை, ரெக்கமெண்டேஷன். அப்ப அல்லாஹு தாலா ஷஃபாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். யாருடைய விஷயத்திலே ஷஃபாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான்? முஷ்ரிக், இணை வைப்பாளர்களுடைய விஷயத்திலே. இப்ப ஒரு காஃபிருடைய விஷயத்துல போய் ஷஃபாத் செய்ய முடியாது. ஒரு முஷ்ரிக் இணை வைக்கக்கூடியவனுடைய விஷயத்துல போய் என்ன செய்ய முடியாது? போயிட்டு அவருடைய கபருக்கு போயிட்டு யா அல்லாஹ் இவர் மௌத்தாகி விட்டார், யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னித்து நீ அவரை பொருந்திக் கொள் யா அல்லாஹ்னு ஒரு காஃபிருடைய மக்பரால போய் துவா செய்ய முடியுமா? ஏன்னா காஃபிருடைய விஷயத்துல என்ன கிடையாது? பரிந்துரை என்பது அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? யாருடைய விஷயத்துல தான் பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும்? முஸ்லீமுடைய விஷயத்துல தான். அப்ப நூஹ் நபியினுடைய மகனார் என்னவா இருந்தாங்க? காஃபிராக முஷ்ரிக்காக இருந்தாங்க. அதனால தான் என்ன சொல்றாங்க? வல்லாஹ் அல்லாஹ்வாகிறவன் லா யக்பலு ஷஃபாஅத ஃபில் முஷ்ரிகீன், இணை வைப்பாளர்களுடைய விஷயத்திலே பரிந்துரையை ஏற்றுக்கொள்ள மாட்டான். வலைஸ இல்லை, அல் முஷ்ரிக்கு இணை வைப்பாளர் இல்லை, மின் அஹ்லின் நபியே, அவர் யாரு நபியினுடைய குடும்பத்தாராக அவர் இருக்க மாட்டார். நபியினுடைய குடும்பத்தாராக அவர் இல்லை. நபியினுடைய குடும்பத்தாராக அவர் இல்லை. வ இன்கான இப்னஹு, அவர் மகனாக இருந்தாலும் சரி, என்னதான் மகனா இருந்தாலும் சரி, அவர் என்ன கணக்குல லிஸ்ட்ல வரமாட்டாரு? நபியினுடைய குடும்பத்தார்ன்ற லிஸ்ட்ல வரமாட்டார். ஏன்? காஃபிரா இருக்கார். என்னத்தான் அதான் பாருங்க, வலைசல் முஷ்ரிக்கு இணை வைப்பாளர் இல்லை, மின் அஹ்லின் நபி நபியின் குடும்பத்தாரிலே இல்லை. வ இன்கான இப்னஹு, அந்த அந்த நபியினுடைய குடும்பம் அவர் யாரா இருந்தாலும் சரி, மகனா இருந்தாலும் சரி, எப்ப அவர் காஃபிர் முஷ்ரிக்கா இருக்காரோ அவர் எதில் கட்டுப்பட்டவரா கணக்கில் வரமாட்டாரு? குடும்பத்தாரில் கட்டுப்பட்டவரா வரமாட்டார். ஃபநப்பஹல்லாஹு, அல்லாஹு தாலா என்ன செய்தான்? எச்சரிக்கை செய்தான். நூஹன், நூஹ் நபிக்கு, அலா தாலிக்க அதனின் மீது.
நூஹ் நபிக்கு தெரியும் அவர் காஃபிரா முஷ்ரிக்கா இருந்ததுனால மகனா இருந்தாலும் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான்னு தெரியும். இருந்தாலும் மகன் வந்துனால பிரியத்துல என்ன செஞ்சு விட்டாங்க, அல்லாட்ட பிரியத்துல அல்லாட்ட என்ன செஞ்சுட்டாங்க, யா அல்லாஹ் என் மகனை கொஞ்சம் என்ன செஞ்சிரு அப்படின்னு பரிந்துரை செஞ்சுட்டாங்க. என்னதான் அவங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட மகன் மேல மனசுல இருந்த பிரியத்தின் காரணமாக அல்லாட்ட என்ன கோரிக்கை வச்சுட்டாங்க, ஷஃபாத் செஞ்சுட்டாங்க. யாருடைய விஷயத்துல? மகனா முஷ்ரிக்கா இருக்கக்கூடிய மகனுடைய விஷயத்துல. பாசம் கண்ணை மறைச்சிருச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வச்சுக்கலாம். விளங்குதா? அப்ப என்ன சொல்றாங்க, அல்லாஹ் என்ன செய்யறான், அவங்கள விழிப்பாட் நப்பகனா என்ன அர்த்தம்னா, ஒரு தூங்கிட்டு இருக்கான், அவனை விழிக்க செய்யறது. தன்பி, தம்பினா என்னது, அலர்ட் பண்றதுன்னு அர்த்தம். கரெக்டா எச்சரிக்கைன்னு சொல்றதை விட என்ன சொல்றது, அலர்ட் பண்றது. ஒருத்தன் அப்படியே அப்படியே இருக்கிறான், டப்பு அவனை ஒரு இது பண்றது, உசுப்பி விடுறது. அவன் அப்படியே என்ன செய்வான், விழிச்சுக்குவான். அப்ப அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அலர்ட் பண்றான் நூஹ் நபியை. அலாதாலிக்கு இதனின் மீது என்னது, கால அல்லாஹ் சொன்னா, யா நூஹ், நூஹே இன்னஹு லைஸ மின் அஹ்லிக, அவரு உங்க குடும்பமே கிடையாதுன்ட்டான் அல்லாஹ். என்ன சொல்லிட்டான், என்னைக்கு அவர் காஃபிர் ஆயிட்டாரோ முஷ்ரிக் ஆயிட்டாரோ, அவர் மகனா இருந்தாலும் எதுல இல்லை, உங்க குடும்பத்தாரிலே இல்லை. ஏன் இல்லை? இன்னஹு நிச்சயமாக அவர் அமலுன் கைர சாலிஹ், சாலிஹ் இல்லாத அமலை செய்யக்கூடியவராக இருக்கிறார். அப்படின்னா என்னவா இருக்கார் அவரு?
நல்ல மனுஷன்.
நல்ல அமல்கள் இல்லை, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாரு, காஃபிரா இருக்கிறாரு. அதைத்தான் அல்லாஹ் கைர சாலிஹ்ன்றான். அமலுன் கைர சாலிஹ், சாலிஹ் இல்லாத அமல்னா கெட்ட அமல்னு அர்த்தம், அப்படித்தானே? அப்ப கெட்ட அமலை செய்யக்கூடியவராக அவர் இருக்கிறார். ஃபலா தஸ்அல்னி, அல்லாஹ் என்ன சொல்லிட்டான் பாருங்க, என்னிடத்திலே நீங்கள் கேட்காதீர்கள். மா லைஸ லக பிஹி இல்முன், எதை பற்றி உங்களுக்கு ஞானம் இல்லையோ அதை பற்றி என்னிடத்திலே கேட்காதீர்கள். எதை பற்றி உங்களுக்கு ஞானம் இல்லையோ அதை பற்றி என்னிடத்திலே என்ன செய்யாதீர்கள், கேட்காதீர்கள். மா ஒன்றை, லைசலக்க உங்களுக்கு இல்லாத ஒன்றை, பிஹி அதை கொண்டு, இல்முன் அறிவு, எதை கொண்டு அறிவு உங்களுக்கு இல்லையோ அப்படிப்பட்ட விஷயத்தை பற்றி என்னிடத்தில் என்ன செய்யாதீர்கள், கேட்காதீர்கள். அதை பற்றி என்னிடத்திலே கேட்காதீர்கள்.
இன்னி நிச்சயமாக நான் அஐதுக உங்களுக்கு உபதேசம் செய்கின்றேன், உங்களுக்கு உபதேசம் செய்கின்றேன். அன் தக்கூன மினல் ஜாஹிலீன், அறியாதவர்களிலிருந்து நீங்கள் ஆகிவிடுவதை விட்டு உங்களை எச்சரிக்கை, உங்களுக்கு உபதேசம் செய்கின்றேன். நூஹ் நபியை பார்த்து என்ன சொல்றான்லா, உங்களுக்கு நான் உபதேசம் செய்கிறேன், நீங்கள் எதில் ஆயிடக்கூடாது, மடையர்ன்னு சொல்லாதீங்க. ஒரு நபியுடைய விஷயத்தை சொல்றது அதவு குறைச்சலாயிரும். அறியாதவர்களிலே நீங்கள் ஆகிவிடுவதை விட்டு நான் உங்களுக்கு உபதேசம் செய்கின்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னதான் மகனா இருந்தாலும் அவர் முஷ்ரிக்காச்சே, நீங்க எப்படி ஷஃபாத்து கேட்கலாம் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் லேசாக நபியை கொஞ்சம் என்ன செய்யறான், அலர்ட் பண்றான். வ தனப்பஹ நூஹன், நூஹ் நபி விழித்து விட்டார்கள். நூஹ் நபி என்ன செஞ்சிட்டாங்க? அல்லாஹ் இப்படி சொன்னோன்னே என்ன செஞ்சிட்டாங்க? விழிச்சிட்டாங்க. வ தாப, தௌபா செய்தார்கள், பாவ மன்னிப்பு தேடினார்கள். இலல்லாஹி, அல்லாஹ்வின் பக்கம் பாவ மன்னிப்பு தேடினார்கள். என்ன பாவ மன்னிப்பு தேடினாங்க? ரப்பி, என்னுடைய இறைவனே, இன்னி அவுது பிக, உன்னை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். அன் அஸ்அலக, உன்னிடத்தில் கேட்பதை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். உன்னிடத்திலே கேட்பதை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எதை கேட்பதை விட்டு? மா லைஸ லீ பிஹி இல்முன், எதை பற்றி எனக்கு அறிவு இல்லையோ, எதை பற்றி எனக்கு அறிவு இல்லையோ அப்படிப்பட்ட ஒன்றை உன்னிடத்திலே கேட்பதை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன். அப்ப என் மகன் முஷ்ரிக்கு அவர் விஷயத்துல ஷஃபாத் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்படி இருந்தும் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க? கேட்டுட்டாங்க, அல்லாட்ட ஷஃபாத் கேட்டுட்டாங்க. இதுக்கு தான் தௌபா செய்கிறாங்க. யா அல்லாஹ், எதை பற்றி எனக்கு அறிவில்லையோ அப்படிப்பட்ட ஒன்றை உன்னிடத்திலே கேட்பதை விட்டு உன்னை கொண்டு பாவ மன்னிப்பு தேடுகின்றேன். வ இல்லா தகுஃபிர்லி, நீ என்னை மன்னிக்காவிட்டால், வ தரஹம்னி, நீ எனக்கு இரக்கம் காட்டாவிட்டால், அகும், நான் ஆகிவிடுவேன், மினல் ஹாசிரீன், கை சேதம் படக்கூடியவர்களிலிருந்து நான் ஆகிவிடுவேன். எதுலேருந்து ஆயிருவேன்? எதில் ஆயிருவேன்? கை சேதப்படக்கூடியவர்களிலிருந்து நான் ஆகிவிடுவேன்.
நீ என்னை மன்னிக்காவிட்டால், வ இல்லா தக்ஃபிர்லி வ தர்ஹம்னி, இதெல்லாம் குர்ஆன் ஆயத்து தானே அஃப்னான் அஃப்ஸா? யா அல்லாஹ் நீ எனக்கு மன்னிக்காவிட்டால், எனக்கு நீ இரக்கம் காட்டாவிட்டால், அக்குன் நான் ஆகிவிடுவேன் மினல் ஹாசிரீன். எதில் ஆயிருவேன்? கை சேதப்பட்டவர்களிலே நான் ஆகிவிடுவேன். நஷ்டமடைந்தவர்கள், கை சேதப்பட்டவர்கள். ஓகேவா? அப்ப மகனா இருந்தாலும் என்ன சொல்லிமான், மகனா இருந்தாலும் வழிகேட்டுக்கு போயிட்டா லைச ஹுவ மின் அஹ்லிஹி. அப்ப நூஹ் நபியினுடைய மகன் அவங்க, ஆனா முஷ்ரிக்கா காஃபிரா போனதுனால என்ன அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? அந்த வார்த்தை என்னது? அந்த வார்த்தை என்னங்க? லைச மின் அஹ்லிக்க. என்ன அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? லைச மின் அஹ்லிக்க. அதான குர்ஆன்ல வசனம் வருது, இன்னஹு லைச மின் அஹ்லிக்க இன்னஹு அமலுன் கைர சாலிஹ் ஃபலா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்முன். ஓகேவா ரிதுவான், புரிஞ்சா? அடுத்து ஒரு பாடத்தோட முடிஞ்சிடும், முடிச்சிடலாமா? வேணாமா? சரி, இப்போ மகனுடைய விஷயம் முடிஞ்சிருச்சு. புயல் வந்து வெள்ளம் வந்து எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டாங்க. கப்பல்ல ஏற வேண்டியவங்க ஏறி தப்பிச்சுட்டாங்க. இப்போ அதான் பாத தூஃபான், வெள்ளத்திற்கு பிறகு என்ன நடந்துச்சு? வெள்ளத்திற்கு பிறகு லம்மா காண ஆன பொழுது, மா அராதஹுல்லாஹு அல்லாஹ் நாடிய ஒன்று ஆன பொழுது, ஏற்பட்ட பொழுது, அல்லாஹ் நாடிய ஒன்று ஏற்பட்ட பொழுது, வ கரிக்கல் குஃபார், காபிர்கள் மூழ்கி போனார்கள். அந்த வெள்ளத்துல என்ன செஞ்சாங்க? மூழ்கி போனார்கள். நூஹு நபி காலத்துல அல்லாஹ்வுடைய அதாப் வந்த மாதிரி இப்பெல்லாம் இறங்குச்சுன்னா என்ன செய்ய முடியும்? 50 வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒன்று வருது, நோய் வருது. முன்னாடி ஒரு நாள் சுனாமி வந்துச்சு, அது பிறகு கொரோனா வந்துச்சு. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஒரு அதாப் தானே. அல்லாஹ்வுடைய அதாப் வந்துட்டா நல்லவன் கெட்டவன்லாம் கிடையாது, அதாவு பொதுவானது, அதுல எல்லாரும் தான் போடுவா. அல்லாஹ்வுடைய அதாப் வந்து என்னது இறங்குச்சுன்னா, இல்லை நான் நல்லவன் தானே அப்படிலாம் கிடையாது. அங்கே யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் அடி விழுகும். என்ன செய்யும்? எல்லாருக்கும் அந்த பாதிப்பு ஏற்படுத்தும். அப்புறம் ஆனால் ரசூல்லா நமக்காக துவா செஞ்சுட்டாங்க, யா அல்லாஹ் என்னுடைய சமுதாயத்தின் மீது உன்னுடைய அதாப் இறங்கக்கூடாது, உருமாற்றம் நடைபெறக்கூடாது. இந்த மாதிரி ரசூல்லா நமக்காக என்ன செஞ்சதுனால, துவா செஞ்சதுனால நம்மளாம் தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம், இந்த மக்கள் தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நூஹு நபி மாதிரி யா அல்லாஹ் ரப்பி லா ததல் அருள் அர்லி மினல் காஃபிரீன தையாரா என்று இல்லை, ஆமின்ட்ட. யாரெல்லாம் இந்த பூமியின் ஒருத்தனையும் விட்டுறாதன்னு துவா செஞ்சிருந்தா நம்ம கதிலாம், இந்த மக்கள் கதிலாம். ஆனா நபி ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபிய நாயகமே உங்களை இந்த அகிலத்திற்கு ரஹமத்தாகவே தவிர அவன் அனுப்பவில்லைன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். எல்லா நபியும் துவா செஞ்சுட்டாங்க. ஒரு கட்டம் வரைக்கும் பொறுத்து பார்த்து அதுக்கு பிறகு துவா செஞ்ச கதை உண்டு. புரிஞ்சா? நூஹ் நபி துவா செஞ்சாங்க, அடுத்த ஆது நபி, அது பிறகு சாலிஹ் நபி, இப்படி எல்லா நபியும் என்ன செஞ்சாங்க? ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமைக்கு ஒரு எல்லைன்னு துவா செஞ்சாங்கன்னா ரசூல்லா என்ன துவா செஞ்சாங்க? அப்படிலாம் துவா செய்யலை நமக்காக. யா அல்லாஹ் எப்படி துவா செஞ்சாங்க? தாயிஃப் நகரத்தில் கற்களை கொண்டு அடித்த போது கூட இந்த ரத்தமெல்லாம் அப்படி கீழே அப்படி சொட்டு ரத்தம் அப்படி வழிஞ்சு ஓடுது. ரசூல்லா எங்க ரத்தம் கீழே விழுந்துருச்சுன்னா, அல்லாஹ்வுடைய நபியினுடைய ரத்தம் கீழே விழுந்துருச்சுன்னா பூமியில எது செடி கொடிகளே முளைக்காது. இப்போ ரசூல்லா அந்த ரத்தத்தை எடுத்து தான் மேலேயே தடவிக்கிட்டாங்க. அல்லாஹு தாலா மலக்கு அனுப்புனான். அல்லாஹு தாலா மலக்கு அனுப்பி கேட்டான், இந்த மக்களை இந்த தாயிஃப் இந்த ரெண்டு பகுதியிலையும் மலை இருக்கும், மலைக்கு நடுவில் தாயிஃப், இந்த ரெண்டு மலைக்கு நடுவில் இந்த மக்களை அப்படி அழிச்சிடலாமான்னு கேட்டப்ப அந்த நேரத்தில் ரசூல்லா என்ன சொன்னாங்க? யா அல்லாஹ் நீ அழிச்சிடாத, அல்லாஹ் அசா ஐ யஹ்ருஜ மின் அஸ்லாபிஹிம் மன் யகூலு லா இலாஹ இல்லல்லாஹ். இவர்கள் இன்றைக்கு கலிமா சொல்லாவிட்டாலும் இவர்கள் முதுகந்தண்டிலே வரக்கூடிய இவர்களுடைய சந்ததிகள் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வார்கள். இவர் விற்று என்ன சொன்னாங்க ரசூல்லா? இவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லாம் பரவாயில்ல, இவங்க முதுகந்தண்டில் இவங்களுடைய சந்ததிகள் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லக்கூடியவர்கள் வருவார்கள். ஃபஇன்ன கௌமி லா யஅலமூன், என்னுடைய கூட்டத்தார்கள் அறியாமல் இந்த தப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள், மன்னித்து விடு யா அல்லாஹ் அப்படின்னு ரசூல்லா துவா செஞ்சாங்க. பாத்தியா நம்ம நபியினுடைய இதை? சரி வாங்க. அப்ப அதுக்காக மற்ற நபியை குறைச்சு மதிப்பிடுறதுக்காக இங்க சொல்ல வரல, மற்ற நபியை விட நம்முடைய நபி மேம்பட்டவங்க எப்படின்றதுக்காக சொல்ல வர்றோம். ஆனா அந்த நபிமார்கள் பாவம் உண்மையாவே 950 வருஷம் அழைப்பு பணி செஞ்சு அதுக்கு 80 பேர் தான் இஸ்லாத்துக்கு வந்தாங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்க. 950 வருஷம் எங்க இருக்குது? நம்மளே எத்தனை காலம் வாழ போறோம்னு தெரியல. இப்போ டக்கு டக்குன்னு போயிடும். 60 70 தாண்டறதே மிகப்பெரிய சாதனை. 950 வருஷம் தாவா செஞ்சு வெறும் 80 பேர்னா எவ்வளோ டென்ஷன் ஆகும். ஒருத்தன் நம்ம பேச்சை கேட்கலான்னு எவ்வளோ கோவம் வருது, நம்ம பேச்சை கேட்க மாட்டியா நீ அப்படின்ட்டு. 950 வருஷம் அந்த மக்களுக்கு தாவா செஞ்சு கிண்டலு கேலி நக்கலு நயாண்டி, அல்லாஹ் அக்பர். அவங்களையும் குறைச்சி மதிப்பிட முடியாது. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றது அவங்க போய் பார்த்தா தான் தெரிஞ்சிருக்கும். இல்லை அவங்க துவா செஞ்சு சொல்கிற ரப்பி லா ததல் அலல் அரளி மினல் காஃபிரின, ஒருத்தரையும் விட்டுறாத யாரெல்லாம் ஏன் துவா செஞ்சாங்கன்னா அவங்க நிலையிலேருந்து பார்த்தா தான் தெரியும். அவ்வளோ சோதிச்சிருக்காங்க. என்ன அப்ப வகரிக்கல் குஃபார், காபிர்கள் அழிந்து மூழ்கி போனார்கள். அம்சகத்தி சமாவ், வானம் தண்ணியை பிடித்து கொண்டது, நின்றுச்சு. அப்படியே ஜல்லடையில் அப்படியே ஊத்துற மாதிரி ஊத்துச்சு இல்ல தண்ணி, சட்ட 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 சட்டன்ட்டு. இப்ப என்ன ஆயிருச்சு? அம்சகத்தி சமா, வானம் தடுத்து கொண்டது, தண்ணியை என்ன செய்து கொண்டது? தடுத்து கொண்டது. காரல் மா, தண்ணீர் வற்றியது. தண்ணி என்ன ஆயிருச்சு? வத்தி போச்சு. இப்ப கப்பல் எங்க போவோம்? அந்த தூஃபான அந்த வெள்ளத்துல தானே கப்பல் அப்படி போச்சு. எல்லாம் வத்திருச்சுன்னா கப்பல் எங்க போச்சு? இஸ்தவதி சஃபீனத், கப்பல் நின்றது. அலா ஜபலி ஜூது. ஜூதுன்னு ஒரு மலை இருந்துச்சான், அரபு நாட்டில் இருக்குது.
முன்னாடி சொல்லுவாங்க சார்.
வரலையா? கிதாப்ல வரலையா?
أمسكت السماء على
ஓ சரி. அப்ப என்னாச்சு? கப்பல் எங்க போய் நின்றுச்சு? ஜூது மலையில. நீங்க நெட்ல போய் பார்த்தா தெரியும், ஜூது மலை அப்படின்னு பார்த்தா அந்த கப்பல் அந்த இதெல்லாம் போட்டோலாம் வருது. வக்கீல என்னாச்சு? சொல்லப்பட்டது. புஅதன் லில் கௌமில் லாலிமீன், அநியாயம் செய்யக்கூடிய கூட்டத்தாருக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு தூரம் ஏற்படட்டும் என்று சொல்லப்பட்டது. என்ன சொல்லப்பட்டது? அநியாயம் செய்யக்கூடிய கூட்டத்தாருக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டு தூரம் ஏற்படட்டும் என்று சொல்லப்பட்டது. வக்கீல சொல்லப்பட்டது, யா நூஹ், ஆசிஃப், என்ன சொல்லப்பட்டது? யா நூஹ், நூஹே யஹ்பித், கப்பலை விட்டு இறங்குங்கள். என்ன சொல்லப்பட்டது? கப்பலை விட்டு இறங்குங்கள். பி சலாமின். முன்னாடி கேலி கிண்டல் பேசுனாங்க இல்ல, அநியாயம் அட்டுழியம் பண்ணாங்க இல்ல, மொத்த பேரும் காலி. சலாமத்தா இறங்குங்க. அல்லாஹ் என்ன சொன்னா? கப்பல்ல இருந்து என்ன செய்யுங்க? யஹ்பித் பி சலாம், சலாமத்தாக இறங்குங்கள். உங்களை இனிமே டிஸ்டர்ப் பண்றவன் எவனும் கிடையாது. என்ன சுலைமான் தலை கவுந்து இருக்கிறது. அப்ப என்ன சொன்னால? யா நூஹ் இஹ்பித் பி சலாம், சலாமத்தாக இறங்குங்கள். வஹபத நூஹ், நூஹ் நபி இறங்கினார்கள். வ அஸ்ஹாபு சஃபீனா, கப்பலின் தோழர்களும் இறங்கினார்கள். அதாவது அந்த கப்பல்ல தப்பிச்சாங்கல்ல, ஒவ்வொரு விலங்கிலிருந்தும் ஜோடி, ஒவ்வொரு பூச்சியிலிருந்தும் ஜோடி, ஒவ்வொரு பறவையிலிருந்தும் ஜோடி. அதே நேரத்தில் அந்த மக்கள், ஆண் பெண் மக்கள் எத்தனை பேர் ஏறினாங்களோ அவங்க எல்லாருமே இறங்கினார்கள். எம்ஷூன அலல் பர்ரி, தரையின் மீது நடந்தார்கள், நடக்கின்றார்கள். பி சலாமின், எப்படி நடக்கிறார்கள்? சலாமத்தான முறையிலே நடக்கிறார்கள், சலாமத்தான முறையிலே நடக்கிறார்கள். வஹலக்கல் குஃபாரோ, காஃபிர்கள் அழிந்தார்கள். சுலைமான் எந்த கப்பல் கவுந்தது?
கன்னத்திலிருந்து கையை எடு. வ ஹலக்கல் குஃபார், குஃபார்கள் அழிந்தார்கள். மின் கௌமி நூஹின், நூஹ் நபியினுடைய கூட்டத்தில் இருந்த காஃபிர்கள் அழிந்தார்கள். ஃபமா பக்கத் அலைஹிம் ஸமா வல் அர்லு, வானமும் பூமியும் அவர்கள் மீது அழுகவில்லை. வானமும் பூமியும் அவங்க மேல அழுகல. அவங்க மௌத்தா போனதுனால யாரும் அழுகல, வானமும் அழுகல, பூமியும் அழுகல. ஃபமா பக்கத் அலைஹிம் ஸமா வல் அர்லு, வானமும் பூமியும் அவர்கள் மீது அழுகவில்லை. இவங்க மௌத்தா போனதுனால யாரும் அழுகல. ஏன்னா அவங்க எல்லாருமே எப்படி இருந்தாங்க? காஃபிரா இருந்தாங்க. வ பாரக்கல்லாஹு, அல்லாஹ் பரக்கத் செய்தான். ஃபீ துர்ரியத்தி நூஹின், நூஹ் நபியினுடைய சந்ததிக்கு அல்லாஹ் பரக்கத் செய்தான். ஃபன் தஷரத், பரவியது. என்னாச்சு? பரவியது. ஃபில் அர்லி, பூமியில என்ன செய்தது? பரவியது. மலத்தில் அருள, எந்த அளவுக்கு பரவியது சந்ததி? பூமியை நிரப்பியது. மக்கள் என்னதான் அழிக்கப்பட்டாலும் அல்லாஹ் அடுத்து என்ன செஞ்சிட்டான்? இவங்களுக்கு குழந்தை, அவங்களுக்கு குழந்தை, ஆண் குழந்தை, பெண் குழந்தை, அப்படி குழந்தை குழந்தையா பிறந்து என்ன ஆயிருச்சு? பார்த்தா பூமியே நிரப்பிருச்சு. அல்லாஹ் நினைச்சா ஒரு கூட்டத்தை அழிச்சிட்டு ரெடியூஸ் பண்ணிட்டான் அப்படி அல்லாஹ். எங்க என்னம்மா ஜூஸா ஜூ இருந்தது. ஃபீஹா, அவர்களே இருந்தார்கள். உமமுன், நிறைய சமுதாயம் இருந்தார்கள். குரூப் குரூப்பா நிறைய சமுதாயம் இருந்தார்கள். வ கான ஃபீஹா, அந்த சமுதாயத்தில் இருந்தார்கள். அன்பியாவோ, யார் இருந்தாங்க? நூஹ் நபியை போன்ற நபிமார்கள் இருந்தார்கள். வ முலூக்குன், அரசர்கள் இருந்தார்கள். யார் இருந்தாங்க? நபிமார்கள் இருந்தாங்க, அரசர்கள் இருந்தார்கள். சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன், நூஹ் நபிக்கு சலாமத்து ஏற்படட்டுமாக. ஃபில் ஆலமீன், அகிலத்தார்களிலே. சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன், அகிலத்தார்களிலே நூஹ் நபிக்கு சலாமத் ஏற்படட்டுமாக என்று துவாவோட என்ன செய்யுது? முடியுது.